நீங்கள் இந்த வார்த்தைகளை வாசிக்கும் இந்த கணத்திலும் உங்கள் உள்ளத்தின் ஒவ்வொரு அதிர்வையும் பரமசிவன் உணர்கிறார். வெளியில் நீங்கள் சிரித்துக் கொண்டிருந்தாலும் உள்ளே ஒரு புயல் வீசிக் கொண்டிருக்கிறது. என் வாழ்க்கை ஏன் இவ்வளவு சோதனை என்ற கேள்வி உங்கள் மார்புக்குள் கல்லாக கிடக்கிறது. கூட்டத்தில் இருந்தாலும் தனிமை, உறவுகளுக்குள் இருந்தாலும் புரிதல் இல்லாமை, முயற்சி செய்தாலும் பலன் இல்லாமை. இந்த மூன்றும் சேர்ந்து உங்களை மன உளைச்சலின் விளிம்பில் நிறுத்தியிருக்கிறது. சிவபெருமானே, உனக்கு கல்லில்தான் காதா என்று நீங்கள் உடைந்து கேட்ட அந்த நொடி வெறும் காற்றில் கரைந்துவிடவில்லை. அது பரம்பொருளின் சந்நிதியில் ஒலித்தது. சிவன் மௌனமாக இருந்தது உதாசீனம் அல்ல, அது ஆழமான கருணையின் அமைதி. ஒரு விதை மண்ணுக்குள் புதைக்கப்படும் போது அது இருட்டையும் அழுத்தத்தையும் மட்டுமே உணர்கிறது. ஆனால் அதே அழுத்தம் அதை வேர் பிடிக்கச் செய்கிறது. அதே இருள் அதை முளைக்கத் தயாராக்குகிறது. உங்கள் வாழ்க்கையிலும் நடந்து கொண்டிருப்பது இதுதான். நீங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைத்த தருணமே பரம்பொருள் இப்போதுதான் ஆரம்பம் என்று தீர்மானித்த தருணம். தாய் சமைக்கும் உணவை அறியாமல் அழும் குழந்தையைப் போல நீங்கள் தாமதத்தை துன்பமாகவே பார்த்தீர்கள். ஆனால் அந்த தாமதம் உங்களுக்காக தயாராகும் பிரம்மாண்ட ஆசீர்வாதத்தின் அவசியமான நேரம். முற்பிறவி கர்மவினைகள், பரம்பரை சாபங்கள், கண் திருஷ்டி, பிறர் பொறாமை, இவை அனைத்தும் ஒரு பெரிய பாறை போல் உங்கள் பாதையை மறித்திருந்தன. அந்த பாறையை உடைக்க காலம் எடுத்தது. ஆனால் அது உடைந்துவிட்டது. கண்ணுக்குத் தெரியாத உலகில் தீர்ப்பு வழங்கப்பட்டுவிட்டது. உங்களை அவமதித்தவர்கள், உங்களை மதிக்காதவர்கள், உங்களை குறைத்து மதித்த சூழல்கள், இவை அனைத்தும் ஒரு நாடக மேடை. அந்த மேடையில் நீங்கள் அனுபவித்த வேதனை ஒரு பயிற்சி. ராஜா சிம்மாசனத்தில் அமர்வதற்கு முன் போர்க்களத்தில் தன் வலிமையை நிரூபிக்க வேண்டும். அதுபோல நீங்கள் சோதனைகளின் நெருப்பில் வெந்து மனவலிமை என்ற பொன்னாக மாறியிருக்கிறீர்கள். இனி அந்த பொன்னுக்கு பொலிவு தரும் நேரம். வேலைக்காக ஏங்கினீர்களா? பதவி உயர்வுக்காக காத்திருந்தீர்களா? திருமணத்திற்கான நல்ல செய்தி தாமதமாகிவிட்டதா? விற்க முடியாமல் இருந்த சொத்து உண்டா? கடன் சுமை நெஞ்சை அழுத்துகிறதா? இவற்றில் ஏதாவது ஒன்றில் திடீர் திருப்பம் வரப்போகிறது. அது மெதுவாக அல்ல, அதிர்ச்சி தரும் விதத்தில் வரும். நீங்கள் இது எப்படி சாத்தியம் என்று வியக்கும் அளவிற்கு வாய்ப்புகள் திறக்கப்படும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், விதை மண்ணுக்குள் இருக்கும் வரை பாதுகாப்பாக இருக்கும். உங்கள் வெற்றியின் செய்திகளை முழுமையாக நிறைவேறும் வரை எல்லோரிடமும் பகிர வேண்டாம். ஒவ்வொரு ஆசீர்வாதத்துக்கும் ஒரு பாதுகாப்பு தேவை. உங்கள் அமைதியே அந்த பாதுகாப்பு. உங்களை வீழ்த்த நினைத்தவர்கள் தாங்கள் தோண்டிய குழியில் விழுவார்கள். இது பழிவாங்கல் அல்ல, இது கர்மத்தின் துல்லியமான கணக்கு. நீங்கள் எதையும் செய்ய வேண்டியதில்லை, சபிக்க வேண்டியதில்லை. சிவன் தரும் நீதி சத்தமில்லாமல் வரும், ஆனால் அதன் தாக்கம் ஆழமாக இருக்கும்.
உங்கள் உடல் சோர்வு, திடீர் வலி, தூக்கமின்மை இவையெல்லாம் மனப்பாரத்தின் வெளிப்பாடுகள். நாளை என்ன ஆகும் என்ற அச்சம் நரம்புகளுக்குள் ஓடும் நஞ்சு. அதை விடுங்கள். ஒரு குழந்தை தாயின் மார்பில் தலையிட்டு தூங்குவது போல உங்கள் கவலைகளை சிவனின் பாதத்தில் வைத்து விடுங்கள். நீங்கள் முழு சரணாகதி கொடுத்த அந்த நொடி முதல் உங்கள் உள்ளத்தில் ஒரு இலகுரம் பிறக்கும். காலை எழும்போது நீண்ட நாட்களாக உணராத சுறுசுறுப்பு உங்களை நிரப்பும். உங்கள் வீட்டில் இருந்த கண் திருஷ்டி நீங்கியுள்ளது. குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் மெதுவாக கரையும். விளக்கு ஏற்றும்போது சுடர் அமைதியாக எரியும். அது வெறும் தீ அல்ல, அருளின் சின்னம். உங்கள் குலதெய்வம், உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதம் இணைந்து உங்கள் வீட்டை பாதுகாக்க தொடங்கியுள்ளன. பரம்பரை சாபங்கள் முடிவுக்கு வந்துவிட்டன. நீங்கள் அனுபவித்த துன்பம் அடுத்த தலைமுறைக்கு செல்லாது. அது இங்கேயே நிற்கிறது. இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது எளிமையானது, ஆனால் ஆழமானது. இனி என்னால் முடியாது, நீயே நடத்த வேண்டும் என்று முழுமையாக ஒப்படை. பசியோடு இருக்கும் ஒருவருக்கு உணவு அளி. ஒரு நாய்க்கு, காகத்திற்கு, பசுவிற்கு ஒரு பிடி சோறுவை. அந்த நன்றியின் அதிர்வு உங்கள் வீட்டில் செல்வமாகத் திரும்பி வரும். வீட்டை சுத்தமாக வைத்திரு. உடைந்த பயன்பாடற்ற பொருட்களை அகற்று. வெளிப்புற சுத்தம் உள்ளார்ந்த சுத்தத்தை அழைக்கும். சிவன் இப்பொழுது உங்களிடம் சொல்லும் இறுதி உறுதி இதுதான். வானம் இடிந்தாலும் பூமி பிளந்தாலும் என் பக்தனான உன்னை எதுவும் செய்யாது. இமை கண்ணை காக்கும் போல நான் உன்னை காக்கிறேன். நீங்கள் தனியாக இல்லை. நீங்கள் தோல்வியடைந்தவர் அல்ல. நீங்கள் தேர்வு செய்யப்பட்டவர். உங்கள் வாழ்க்கையின் இருண்ட அத்தியாயம் முடிவுக்கு வருகிறது. புதிய அத்தியாயம் திறக்கப்படுகிறது. நம்பிக்கையை பிடித்து நில்லுங்கள். அருள் ஏற்கனவே உங்கள் கதவின் முன் நின்றிருக்கிறது.